திருமணம் கண்டிப்பா நடக்காதுடா.
என்னடா உனக்கு உன்னை எப்படி ஆளு எவ்வளவு அழகாகிற உனக்காக எத்தனை நாட்டு இளவரசி காத்துக்கிறா? போய் போய் கட்டிக்கிறதுக்கு பாவாடை கிடையாது, மாத்திக்கிறதுக்கு ஒரு புடவை கிடையாது, ஒரு வேலையாச்சு.
அழகை பார்த்து வருவதற்கு.
ஏய் ஆய் வந்தா பாயண்டிய. ஏய் என்னடா நாய் ஆய் வந்தாங்கடா? வாய் வந்து கூட துண்டோம். அவன் ஆளு கனமாக்கறா, அவனுக்கு அப்பா அப்பா ஆய் அரை லிட்டர் வாட்டர் கண்ணு எடுத்துட்டு ஓடிக்கிறான்.
ஏய், எந்த ஆய்க்கு ஆயிடாது.
ஆய் ஆயா. ஏய் ஏய் யாரு வா? இவ சீனா, இவ சூனா பானா. சூனா பானா என்ன தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ துப்பையா. மொத்த
This is my dance program.
ஆமா, கேசி மோசி dance program. This is a dance program. Puttasi, Aippasi, Karthigai, Margazhi, Thai, Masi, Panguni, Chithirai, வெயில் தாங்கல பலவளவு நோக்குது.
Hey, this is my dance program. God is a Kali.
ஆத்தா கோவிந்தாவா?
Govinda, பல்கா எங்க கொடுக்குறான்?
அங்க வாங்கிக்க திருப்பழம். கோவிந்த மாதிரி தான் ஞாபகம். கோவிந்தா
அடிக்க
சாவடுறவள.
ஐயனாரப்பன் திருவிழா.
ஏய் யாரியவா? ஐயனார் முனீஸ்வரன் திருவிழா. அம்மா நாய் நாய் ஓடி அம்மா இறங்கணும். காசுமால கையா கையா இருக்கிறான்.
பெரிய ஆண்டவன், பெரிய ஆண்டவன், பெரிய ஆண்டவன். எம்மாடி அது உரியம்மா மன்னர் திட்டிட்டு. ஏய், உங்க அம்மா தாலியா இருக்கு. மன்னர் ரேமிச கோச்சாமி இல்லை நாய்சாமி.
நாய் சாணி
This is இளவரசர். This is இளவரசர். ஏய், என்ன புரியாகிற ஒரு கந்தசாமி.
இல்ல, அவர் சாணியே தான்.
This is Thalapathy. No, this is Vanthi Bedi. Munsamy, Munsamy. This is Narayanasamy, Ramasamy, Ramasamy. Yeah yeah.
நாம் சாமி, this is Karuppu Sami. Negro man.
பிளாக் மேன் பார்த்தா கை கை ஊத்துறா, கை காமிச்சுக்கிறாங்க. யாரு ரெண்டு பேரும் பேச்சியா? கலர் செட் ஆகல, மூஞ்சி தோல் உரிச்சிக்கணுமா? வாத்தா வெள்ளை பெயிண்ட் வச்சா கூட கரையில் தானே இருக்கு.
This is my dance program Bharatanatyam. ஏய், பலநாட்டியம்
பரதநாட்டியம்.
அடிச்சுனா பல்லுக்கெல்லாம் கொட்டி போடும்.
நம்ம நாட்டு நாட்டியம் வந்து காக்கா வலிப்பான்.
இந்த சீனாவில் இவனுலாம் இந்த டிக்கி ஐயோ ஐயோ
டிக்கி போட்டு நாரெல்லாம் ஊஜா. ஏய் யாரியவா? தமிழ்நாட்டில் பாரம்பரியமான நாட்டியம் Bharatanatyam, classical dance, your western dance, dance program ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஐயா ஐயா பாரா
ஏய், சீனாவிலிருந்து கொண்டு வந்து உன்னை பார்த்தா பாடட்ட பாத்தியா?
ஏய் யார் பாடு? அடி போடி ஓத்தா சப்ப பாடு. நீ பாடு, உங்க அப்பா பாடு, உங்க அம்மா பாடு, யார வந்து பாடுன்ற? ஓத்தா சீனாவில இருந்து வந்து என்ன பாடுடா?
நான் பேசி கிடையாதுண்ணா.
நானா பாடு? அவன் பாடுதான்.
நான் பாடு, மன்னர் பாடு, இளவரச பாடு, தளபதியார் பாடு, கம்பெனிலே சுத்தமான பாடு உக்காந்து.
அவன் சுத்தமான பாடு இல்ல, நீக்குறோ பாடு, பிளாக் பாடு. ஓத்த வாய முடிக்க நீ லைட்ட பாடு.
இது எப்பேற்பட்ட சபை!
ஐயா முன்ன வந்து பேசுங்க.
இந்த சபையில எத்தனை பேர் அமர்ந்திருக்காங்க?
உங்களை வாங்கி கட்டின்னு தான் போக போற.
மன்னர் அமர்ந்திருக்கிறாரு.
எல்லாரும் வந்து
போகணுமா? போகணுமா? போனா கம்முன்னு போயிடணும்.
டேய், அவன் என்னதான் பேசுறான் ஒண்ணும் புரியலையே.
புரியலையா?
புரியலடா எனக்கு.
ஐயா நீங்க எதனா கேட்க விரும்புறீங்களா? ஆனா தாய்ட்டாண்டா ஆறுமுகம்
சரியா? அதுதான் சரியா?
அவளை பாடுன்னு போயிட்டு இருப்பாரு அவரு.
சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்த.
தமிழை நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரேவையா கத்துக்கணும், உடம்பு டேஞ்சர் ஆயிடும். ஓவரா டேஞ்சர்.
சரியா? சீனா வந்து வந்தீங்களா? தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணிக்கிறீங்க? கேரளாவா? ஒரு ஒரு இந்த
கம்யூனிட்டியா எங்க எழுதிரா?
போகணும்.
ஐயோ
போயா அப்படி போய் கிணறு இருக்கும், போய் வீந்து செத்துட்டு போ. யாரா ஒரு கரமாந்திர புரியுதா? புரியா காட்சி பேசுறது கூட புரியும் பொழுதுச்சா.
இந்த கம்யூனிட்டி முடிட்டு வந்து தாகாத்துக்கிறியா? கொய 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 கொயனுங்கிறா.
நான் தான் கூட்டு வந்தேன்.
உனக்கு அறிவு இல்ல?
என்னன்னா தெரியும்.
அட்வான்ஸ் கொடுக்கும்போது சொல்லி கொடுக்கல.
அவங்க அம்மா காரி அதுக்கு மேல லபலபான்றான், அவங்க அப்பா அதுக்கு மேல லபலபான்றான்.
சி.
ஏதோ ஒன்று போட்டான்டா. சரி, அதெல்லாம் ஒரு உனக்கு தமிழை கட்டார போறேன். கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சுக்கணும். இதை பொறி பிடிச்சிக்கணும்னா ஓகேவா? முதல்ல பிள்ளையார் சுழி போடு.
பலா சொல்ல இல்ல, முந்திரி கொட்டை. ஏ முந்திரி கொட்டை இல்லடி, பிள்ளையார் சுழி.
இன்றையும் தான் வாங்கி எனக்கு விடுறேன்.
ஓ, நான் என்ன பண்றது?
ஏன் அவளுக்கு இன்னும் தாக்கத்துக்கிற?
கூட்டின்னு வந்தா எடுக்கிறாள். சரி விடு. முதல் வார்த்தை அண்ணன் கூட தந்து வேண்டு வார்த்தை தர்றேன், போய் சாப்பிடு போயிச்சு கோலியா. முதல் வார்த்தை ஓடுறத குமுறு கஞ்சி தான் வாங்கின்னு வருவேன். மேலே இல்லை தர்றாரா கம்பீரமா மேலே.
அடுத்த நிமிஷம் பைபாஸ் காத்து தூக்கி மூடுவாங்க. மாவள உதறி எடுத்துருவாங்க. நீ பாப்பா யார் இவ தர்றா உங்களா? அவர் டவுசர் தான் கீச்சு போச்சு ஐயா. ஆடும்போது கால அகல விசாரணை
மம்மி விட்டு இல்ல.
கேளு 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 கேளு.
ஏய் டாடி மம்மி விட்டு தேவையில்லை நின்னுடா. ஏய் daddy mummy, daddy mummy. Hey ha ha, hey ha ha. Hey daddy mummy, daddy mummy.
ஏய் வாணா நீதானா?
Hey hey
சரியா
daddy mummy daddy mummy.
நீ தர புகையா அடிக்க மாட்டாங்க.
தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நம் நாட்டிற்காக படைத்து பாடுபட்ட அன்பேக்காரை பாருமென்று, நம் நாட்டிற்காக படைத்து பாடுபட்ட அன்பேக்காரை பாருமென்று. அண்ணா அவனா அன்பை காரை பாருனா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரனா. அண்ணா அவனா அன்பை காரை பாருனா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரனா. இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரனா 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 யாரனா. இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரனா. இக்கன புக்கனா எல்லோருக்கும் பக்தனா, இக்கன புக்கனா எல்லோருக்கும் பக்தனா. அண்ணா ஆவண்ணா அண்ணா அவனா அன்பை காரை பாருனா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரனா. உன்னா ஊவனா ஊக்கமாக படித்தனா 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 படித்தனா. உன்னா ஊவனா ஊக்கமாக படித்தனா. உலக சாதனைய ஒப்பந்தமா கண்டனா, உலக சாதனைய ஒப்பந்தமா கண்டனா. அண்ணாம் ஆவண்ணாம் அண்ணா ஆவண்ணா அண்ணா ஆவணா அன்பை காரை பாரணா இந்த ஐயனா இவருக்கு இணை யாரனா. என்ன ஐயனா எனக்கெல்லாம் அண்ணனா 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 என்ன ஐயனா எனக்கெல்லாம் அண்ணனா. ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா அண்ணா ஆவண்ணா அண்ணா ஆவண்ணா அண்ணா ஆவணா அன்பை காரை பாரணா இந்த ஐயனா இவருக்கு இணை யாரனா. ஐயம் ஐயனா இனசபாலனா அலனா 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 ஐயம் ஐயனா இனசபாலனா. ஐயம் தெரிந்தவரே அன்பே காரி பாரணா, ஐயம் தெரிந்தவரே அன்பே காரி பாரணா அண்ணா ஆவண்ணாம் அண்ணாம் ஆவண்ணாம் அண்ணா ஆவணா அன்பை காரி பாரணா இந்த ஐயனா இவருக்கு இணை யாரணா. ஒன்னா ஒன்னா ஒன்னாக படித்தனா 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 ஒன்னா ஒன்னா ஒன்னாக படித்தனா அவ்வனா அனைவருக்கும் தலைவனா இன்றைய சட்டத்தை வகுத்து வைத்த அண்ணனா அண்ணா அவண்ணாம் அண்ணாம் அவண்ணாம் அண்ணா அவனா அன்பை காடை பாருனா இந்த ஐயனா இவருக்கு இணை யாரனா.
மகனே கதிரவா, நாட்டு எப்படி இருந்தது?
நான் அயல்நாட்டிலே படுத்துக் கொண்டிருந்தேன். சிறப்போடு இருந்தது, குறை என்பது காண முடியாது.
அப்படியா?
அயல்நாட்டில் படுத்திருந்தேன். அதை விரைவாக என்னை வரவழைத்த காரணம்
மகனே கதிரவா, எதற்காக வரவைத்தேன் தெரியுமா?
சொன்னால் தானே தெரியும்.
எனக்கு இருப்பதே ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், செல்வ மகன்.
சைலண்ட் சைலண்ட்.
வளர்ந்து விட்டாய். உனக்கு திருமணம் செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று எங்கள் இருவருக்குமே ஆசை பிறந்து விட்டது.
இருக்க வேண்டியதான தவறு
திருமணத்திற்கு சம்மதம் தானே?
எனக்கு சம்மதம் தான்.
புறப்படி பெண் பார்க்க.
போ போ போ. ஏங்க
நீங்கள் யாரும் போக தேவையே இல்லை.
ஏன் என்ன விஷயம்?
ஏண்டா ஏ
அந்த சிறப்பு உங்களுக்கு தேவையில்லை.
உங்களுக்கு இல்லையா?
எனக்கேற்ற பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
மகனே, எங்களுக்கு தெரியாம பெண்ணை நீயா பார்த்துட்டியா?
பார்த்து விட்டேன்.
எந்த நாட்டு இளவரசி?
இதே நாட்டை சார்ந்தவள் தான்.
நம்ம நாடா?
ஒருவேளை எங்க அத்தையா இருக்குமா? ஏங்க எங்க அத்தை பேட்டா இளவரசிங்க.
ஆமா
நோ நோ நோ, எங்க ஆயாவை தான் இருக்கும்.
அவ செத்து விடுவாடா போடா.
மகனே, யார் அது?
இதே நாட்டை சார்ந்தவள், ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய அரண்மனையிலே வேலைக்காரியாக இருக்கிறாளே கண்ணகி, அவள்தான்.
ஐயா ஐயா
ஐயா ஐயா,
அறிவு இருக்கடா உனக்கு? புத்தி இருக்கா உனக்கு?
அப்பா,
படிச்ச விடாது. எங்கடா போச்சு அறிவு?
நம்ம தகுதி என்ன தர தரேன்னா ஒரு நாட்டு மன்னர் பரம்பரை, நீ ஒரு இளவரசரு, நம்ம கிட்ட மாசமா நான் கை நீட்டி சம்பளம் வாங்குற ஒரு வேலைக்காரிய கல்யாணம் பண்ணத்தா இது வேலைக்கு ஆகாது,
நம்ம மானம் போச்சு, மரியாதை போச்சு, மானம் போச்சு.
வேலைக்கு ஆகாது.
டேய், நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
அதானே
போயும் போயும் வேலைக்காரியாட காதலிக்கிற வேலைக்காரி
அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்ல.
அப்பா, வேலைக்காரியாக இருந்தாலும் அவளும் ஒரு பெண் தானே.
அவளாடா எனக்கு மருமகளா வருது. டேய், எதையும் பேசாத, எதையும் பேசவே கூடாது.
டேய் சும்மா என்னடா பேசுற?
இந்த அதானே
ஆசிரம் கட்டண ஐயா அதுலயே வச்ச வாயன்ற பாத்தியா?
ஏன் போய் வைக்கணும் வாய?
இழுத்துட்டு அப்படியே சொன்ன தெரியல உனக்கு.
கேளு போய்
காதலுக்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஜாதி மதம் இதுக்கெல்லாம் தேவையில்லையம்மா.
ஏங்க நீ பாக்காதிருக்கல, நாங்க பாப்போங்க.
எனக்கு மனதுக்கு பிடித்திருக்கிறது.
டேய் இருப்பா இருப்பா.
இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காதுடா.
என்னடா உண்டா? உன்னை எப்படி ஆளு எவ்வளவு அழகாகிற? உனக்காக எத்தனை நாள் இளவரசி காத்துக்கிறோம். போய் போய் கட்டிக்கிறதுக்கு பாவாடை கிடையாது, மாத்திக்கிறதுக்கு ஒரு புடவை கிடையாது, ஒரு வேலை ஆச்சு.
ஐயா ஐயா ஐயா,
அழகை பார்த்து வருவதல்ல காதல், மனத்தை பார்த்து வருவது.
ஏய் நிறுத்துடா வார்த்தையே.
என்ன சொன்னாலும் நடக்காதுங்க,
அவளுக்கு நமக்கு ஒத்துட்டு வருமாடா.
சரியாவாது.
இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காது, நடக்க விட மாட்டேன்.
தாழ்மையாக கேட்கிறேன், உங்கள் காதல்
அவளை மறந்து விடு. டேய், தெரிஞ்சாலும் சரி, இந்த திருமணத்திற்கு நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
டேய்
அப்பா, திருமணத்துக்கு சம்மதம் இல்லையா?
சம்மதிக்க மாட்டேன்.
அப்படியானால் தேவையில்லையே, போகட்டும் இந்த உயிர்.
போடா.
அவன் இல்லை என்றால் நான் இறந்து விடுவேன்.
இளவரசி,
வர்ற.
என்ன இது? சின்ன பிள்ளை நிலைமை இல்ல பாக்கிறதுக்கு தாய் தந்தைக்கு மறுத்து விட்டார், உயிரை விட்டு விடுவதா? இந்த அரண்மனைக்கு இருக்கின்ற ஒரே வாரிசு நீங்க தான். மன்னா, காதலிச்சது அவரு, வாழ போறது அவரு, வாழ்க்கை நடத்த போறது அவரு, நம்ம ஏன் குறுக்கு நிக்கணும்?
ஆமா ஐயா, உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை ஐயா.
அதானே
கோவமா ரெண்டு ஒரு வார்த்தை பேசி அவர் எதனா பண்ணிட்டாக்கா கடைசி நேரத்துல கொல்லி போறதுக்காவது ஒரு புள்ள வேணும் ஐயா. நடந்தது நடந்து போச்சு, நடக்காத ஆட்டோல போச்சு.
எதடா போற?
காலைல வேலையில போற விடுங்க.
அதான்
என்னங்க அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
ஆமாங்க, வச்சுக்கிட்டு குடும்பம் போறது அவரு.
வாழ்க்கை அவன் கையிலங்க. ஆமாங்க,
விடு.
வளர்த்தா பாடுறா புள்ளிய, புள்ளிய வளர்த்தா பாடுறா.
இருக்கட்டுங்க, விடுங்க.
பேசாத பேசாதீ.
முன்னேறி சரி இருந்தா தானே பின்னேறி சரியா இருக்கும்.
ஏண்டா ஏன் இங்க வந்துடுற முதல்ல நீ
ஆட்டோக்காரி ஓலாத்துக்கு இருந்தா புள்ளியும் தான் ஓலாத்துக்கு நடக்கும்.
அப்படியே.
சரி, எப்படியோ டேய் விடுங்கடா விடுங்கடா.
பாக்குறேன்னா சொல்லுவாங்க, எந்த ஜவுளியா புள்ளைய வளர்த்தாலும் சொல்ல மாட்டாங்க. சரி விடுங்க.
எப்படியோ ஒண்ணு, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, அவன் சௌகரியம் வச்சுக்கின்னு வாழ போறவன் அவன்.
ஆமா,
ஆமாங்க,
அப்படியே விட்டுரு.
சரிடா, திருமணத்துக்கு சம்மதம்.
அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
நீ போயிட்டு போய்
மனக்குளத்துல இருங்க ஐயா, மனக்குளத்துல இருங்க
போப்பா போப்பா. டேய் சொன்னானே கண்ணகி வீடு உனக்கு தெரியுமா?
ஐயா. கண்ணகி வீடு எனக்கு தெரியுங்க.
சரி வாங்க.
ஆமாமா.
அம்மாடி, நாளை இந்த சந்திக்கலாம் என்று உரைத்தார். எப்பொழுது வருவார் என்றே தெரியவில்லையே. வரட்டும் பார்க்கலாம். வருவார் வருவார் என்று வழிகளை விடுவார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேன். கதிரவா கதிரவா என்று என் உள்ளமாக மட்டும் துணியா தொழுந்து கொண்டே இருக்கிறது. அத்தான்
ஏ ஜிந்தின்னா கிரிஜிந்தின்னா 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 என்ன கிரிஜிந்தின்னா கிரிஜிந்தின்னா கிரிஜிந்தின்னா.
ஏழ கோயிலே ஏழமல வெயிலே ஆலோலமாக அந்தமி கையிலே வாடாத வாட குறுக்கே எம்மானே வந்தினி நானே தானே.
நாக்கடி தந்து நாக்கடி தந்து நாக்கடி தந்து நாக்கடி தந்து நாக்கடி தந்து நாக்கடி தந்து நைனா
எங்கடா எவ்வளவு தூரம் வருது?
எங்க கிட்ட வந்துங்க, கண்ணகி வீடு பக்கத்து தெருதான்.
வந்துட்டோமா? அப்படியா?
புறப்படு.
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்வரிசை.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல
பல்வரிசை.
பத்து புட்டா மனசு சுட்டது ஏண்டி என் மனசு. என் பாட்டு பாடுச்சு உம்மன பூத்து குலுங்குது. என் பாட்டு பாடுச்சு உம்மன பூத்து குலுங்குது. தானக்குடியிலே மேடகிருக்கு பாட்டு ஒன்னை எண்ணி கண்ணு வச்சு ஒண்ணு விடாம தொட்டு வச்சு
ஏழேலங்குயிலே ஏழமான மயிலே லலலலலலலா.
ஈர செவுரு மாதிரி வீரான் பாருங்க.
கால் சிலிப்பாயிடுச்சு, கால் சிலிப்பு.
தூக்கி காவாலே கூட மிதிவேன்.
பார்த்து வந்து தெரியாது.
சாணி விட்டு தேய்ச்சி பாரு.
எங்கதான் இருக்குதா அந்த வீடு?
ஏங்க இதாங்க கண்ணுக்கு வீடு.
எதுடா கூட்டுக்குதா?
ஐயோ கண்ணுக்கு வீடு பூட்டுக்குதே.
எங்க போயிருப்பா?
ஒருவேளை அங்க போயிருப்பாளா?
அங்கதான் போயிருப்பா.
ஆஹா இங்கதான் போயிருப்பா.
எங்க போயிருப்பா?
அங்கதான் போயிருப்பா.
அங்கதான் போயிருப்பா.
இங்கதான் எங்கதான் போயிருக்கான்னு காட்டுறோம்.
எங்கதான் போயிருப்பா? புறப்படு.
ஒன்னை எண்ணி கன்னிமானோ ஓடுது பாரு தேகமெங்கும்.
கன்னிவனம் ஓடுது பாரு எந்த மனம்.
ஒன்னை எண்ணி கன்னிமானோ ஓடுது பாரு தேகமெங்கும். ஒங்கலத்தான் கண்டு புட்டா நெஞ்சுக்குள் ஏனோ மோகம் ஊரென்ன உலகம் நான் உன்னை சேர்ந்தா போதும். ஊரென்ன உலகம் நான் உன்னை சேர்ந்தா போதும். வேலை இருக்கு, நல்ல யோகம் இருக்கு, வேலை முடிக்க நல்ல காலம் இருக்கு.
ஏழேலங்குயிலே ஏலவள மயிலே லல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 ா. எதிந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து.
சபா சபா சபா.
அருமை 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 அருமை.
அருமை அருமை.
கலை கத்துட்ட டான்ஸ்.
மன்னா, மகாராணியம்மா, தளபதியாரே, ஒரு வார்த்தை உரைத்திருந்தா உங்களை தேடி நான் வந்திருப்பேன்.
ஆமாம். ஆஹா, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ வரக்கூடாதுமா.
ஏப்பா
ஊர்ல சீரியல் செட்டு போட்டு ரேடியோ கட்டாங்கன்னா உடனே பைத்துக்கிட்டு குண்டான தூக்கிட்டு கிளம்பிடுவோம்.
சோறு போடுமா?
அம்மாரா
இந்த ஏழை கண்ணுக்குடி குடிசை ஆடி வந்திருக்கிறாய்.
வர வச்சுட்டியே.
வரவேஷ்டியே வரவேஷ்டியே.
என்னதான் காரணம் அன்பு?
ஏய் பூவே, என் மருமக பத்தியடா மகாலட்சுமி போல இருக்க பாரு லட்சுமி.
ஆமா ஆமா, டான்ஸ் சூப்பரா ஆடுறமா.
ஆமாண்டா.
மருமகளா?
ஆமா ஆமா.
அப்படி என்றால் உண்மை அத்தனை மகன் உரைத்து விட்டார்.
சொல்லிட்டா சொல்லிட்டா சொல்லிட்டா. அனாத நாய, பிச்சைக்கார நாய, எங்கிருந்தோ ஓடி வந்த, வேலை கொடுன்னு கேட்ட வேலை கொடுத்த.
வேலைக்கார நாயே. அடுத்து வர சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. எங்க வீட்டு மாப்பிள்ளை கேக்குதாடி மாப்பிள்ளை.
ஏய், எங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், எனக்கு உனக்கு ஒத்துட்டு வருமாடி பிச்சைக்கார நாய, அனாத நாய. ஏய், காதல் வரலாமா? காதல் வரலாமா உனக்கு? அவனை மறந்து விடு, மறந்து விடு அவனை.
மன்னா, மன்னா, உங்களுடைய மகனை நான் மறக்க வேண்டுமா?
உண்மைதான்,
இறந்து விடு கண்ணகி என்று ஒரு வார்த்தை உரைத்தால் நான் இறந்து விடுவேன். அவரை மறக்க என்னால் முடியாது.
மறக்க.
ஏனென்றா நாங்க இருவரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம்.